விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜெயசூர்யாவும் அதே பகுதியைச் சேர்ந்த 20 வயது பெண்ணும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இருவரும் அண்ணன் தங்கை உறவு முறை கொண்டவர்கள் என்பதால் இரு குடும்பத்தாரும் இவர்களின் காதல் உறவை கண்டித்துள்ளனர். இதை புரிந்து கொண்ட ஜெயசூர்யா நாம் பிரிந்துவிடலாம் என காதலியிடம் கூறியபோதும் ஏற்க மறுத்த அந்த பெண் நம்மை பிரிப்பதற்காக பெற்றோர் சதி செய்வதாக தெரிவித்துள்ளார். காதலை தொடராத ஜெயசூர்யாவை வழிக்கு கொண்டு வருவதற்காக தன் கையை பிளேடால் கீறிக்கொண்டு ரத்தம் வடியும் புகைப்படத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பியுள்ளார் அந்த பெண். காதலியின் ரத்தத்தை பார்த்ததும் மனம் மாறி மீண்டும் பேசி வந்துள்ளார் ஜெயசூர்யா. அப்போது காதலுக்கு இடையூறாக இருக்கும் தன் அப்பாவிற்கு எலி மருந்து கொடுத்து கொலை செய்யப் போவதாக ஜெயசூர்யாவுக்கு வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளார் காதலி. காதலியின் அன்பு கொடூரமாக மாறி வருவதைக் கண்டு அவரது செல்போன் எண்ணை பிளாக் செய்துள்ளார் ஜெயசூர்யா. ஆனாலும் தனது அம்மாவின் செல்போன் மூலமாக ஜெயசூர்யாவிடம் பேசி மீண்டும் காதலை தொடர்ந்துள்ளார் அந்த பெண். அப்போது ஒரு நாள் வீட்டில் யாருமில்லை, தனிமையில் சந்திக்கலாம் வா என அழைத்துள்ளார் ஜெயசூர்யா. தான் கையோடு எடுத்து வந்த டீயை காதலனுக்கு கொடுத்துவிட்டு மொட்டை மாடியில் நின்று சிறிது நேரம் பேசிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார் அந்த பெண். சிறிது நேரம் கழித்து என்னையே வேணாம் என்று சொன்ன உனக்கு டீயில் எலி மருந்து கலந்து கொடுத்துள்ளேன் என கூறியுள்ளார் அந்த பெண். விளையாட்டிற்காக சொல்கிறார் என ஜெயசூர்யா நினைத்தபோது டீயில் எலி மருந்து கலந்து விட்டதாக அந்த பெண் வாட்ஸ் ஆப்பில் குறுஞ்செய்தியும் அனுப்பியுள்ளார். டீ குடித்த சுமார் அரை மணி நேரத்திற்குப் பிறகு வயிற்று குமட்டலுடன் தலை சுற்றல் ஏற்படவே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார் ஜெயசூர்யா. தகவலறிந்த திருவெண்ணெய்நல்லூர் போலீசார் மருத்துவமனைக்குச் சென்று விசாரித்தபோது காதலுக்கு பெற்றோர் மறுப்பு தெரிவித்ததால் எலி மருந்து குடித்துவிட்டதாக தெரிவித்துள்ளார் ஜெயசூர்யா. இதற்கிடையே நீ சாகமாட்டாய், ஏனென்றால் காலாவதி தேதி முடிந்த எலி மருந்தைதான் கொடுத்துள்ளேன், இதனை யாரிடமும் சொல்லாதே என மெசேஜ் அனுப்பியுள்ளார் அந்த பெண். மருத்துவமனையில் அனுமதித்த போது அவரது சிறுநீரகம் செயலிழந்து இருப்பதும் மஞ்சை காமாலை நோய்க்கு உள்ளாகியிருப்பதும் தெரியவந்தது. சுமார் ஒரு மாத சிகிச்சைக்குப் பின்னரும் ஜெயசூர்யாவின் நிலைமை சீரடையாததால் நீதிபதியை வரவழைத்து வாக்குமூலம் பெற்றனர் போலீசார். அப்போதுதான் எலிமருந்து கலந்த டீயை கொடுத்தது காதலிதான் எனவும் அவருடன் வாட்ஸ்அப்பில் உரையாடிய முழு தகவல்களையும் காண்பித்துள்ளார் ஜெயசூர்யா. அதன் பிறகே தனது மகன் தற்கொலைக்கு முயற்சிக்கவில்லை, கொலை முயற்சியில் சிக்கியுள்ளார் என அவரது குடும்பத்தினருக்கே தெரிய வந்துள்ளது.
ஜெயசூர்யாவின் வாக்குமூலத்தை அடிப்படையாகக் கொண்டு கொலை முயற்சி வழக்குப் பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர் திருவெண்ணெய் நல்லூர் போலீசார். காதலியின் விபரீத எண்ணத்தால் 24 வயது மாணவன் தற்போது உயிருக்காக போராடி வருகிறார்.